Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சோனாலிகா டிராக்டர் ட்ரெய்லர் இது இரண்டு செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சோனாலிகா டிராக்டர் ட்ரெய்லர் இது இரண்டும் தாங்க செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி சோனாலிக்காவில் DI 740 III model வண்டிங்க. வண்டியுடைய மாடல் 2007 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2008 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. வண்டியுடைய புக் பேப்பர் வந்து கரண்ட்டில் தான் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. இன்ஜின், கீர், கிரவுண்ட் எல்லாமே நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. நார்மல் பிரேக் வந்து வருங்க. நார்மல் ஸ்டேரிங், சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டி கூடவே ட்ரெய்லரும் வந்து கொடுத்துறாங்க. சேலம் டைப் பெட்டிங்க, கட் டைப்பில் வந்து வரும். வண்டி ட்ரெய்லர் இது இரண்டுமே செட்டாக விலை ஓனர் தரப்பிலேருந்து 3,75,000 ரூபாய் கேட்குறாங்க. 3,75,000 ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. வண்டி ட்ரெய்லர் ரெண்டுமே இருக்கும் இடம் கரூர் மாவட்டத்தில் சுக்காலியூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சோனாலிகால DI 740 model வண்டி ட்ரெய்லர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.